நம்ம ஒரு பாடல் எழுதுகிறோம். பாடல் எழுதி அதை யூடியூப்ல போடும்படிக்காக சினிமா நடிகர்களைப் போலவே வீடியோ ஷூட்டிங்க்கு வெளியே போகிறோம். சினிமாவில் தான் ஒரு பாடல் எழுதி ஒரு வரிக்கு காஷ்மீர்ல போவாங்க, அடுத்த வரிக்கு கன்னியாகுமரியில கடல்ல போவாங்க, அடுத்த வரிக்கு தென்னந்தோப்புல போவாங்க. இன்றைக்கு கிறிஸ்தவ உலகமும் அப்படித்தான் மாறிட்டாங்க. பாடல் எழுதுகிறார்கள், ஒரு வரிக்கு தென்னந்தோப்புல போறா, ஒரு வரிக்கு கல்லறையில போறா, ஒரு வரிக்கு ஆலயத்துல போறா, ஒரு வரிக்கு படகுல போறா, ஒரு வரிக்கு பிளெயின்ல போறா. சினிமா நடிகர்களே இவர்களிடத்துல தோற்றுவிட வேண்டும். அத்தனை இடத்தை தேர்வு செய்து இவர்கள் அவங்கள விட சூப்பரா நடிக்கிறாங்க தெரியுமா? இன்னைக்கு இருக்கிற கிறிஸ்தவ ஊழியக்காரங்க சினிமா நடிகர் நடிகர்களை விட இவங்களுக்கு விருது, ஆஸ்கார் விருதே கொடுக்கலாம். அவ்வளவு சூப்பரா ஆக்டிங் பண்றாங்க, நடிக்கிறார்கள். என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரியல. ஆதி அப்போஸ்தல நாட்களுக்கு திரும்ப வேண்டியது அவசியம் அருமையானவர்களே. பாட்டு பாடிட்டு எத்தனை வீஸ் போயிருச்சு பார்த்தாயா என்று சொல்லி பெருமை அடித்துக் கொண்டிருக்கிறவளா இருக்கக்கூடாது. ஒரு உபயோகம் கிடையாது. பாதாளத்தின் வல்லமைகளை அலற வைக்கிற தேவ மனிதர்கள் தேவை. சும்மா மேஜிக் ஷோ காட்டிட்டு இருக்க கூடாது. பாதாளத்தின் வல்லமைகளை அலற வைக்கிறதற்கும் சத்துருடைய வல்லமைகளுக்கு தேசத்திலே முற்றுப்புள்ளி வைக்கிற தேவ மனிதர்கள் தேவை இந்த இந்தியாவிற்கு. ஆதி அப்போஸ்தலர்கள் அப்படித்தான் செஞ்சாங்க.